போனை கொடுங்க. எப்பதாலும் போன் பார்த்துட்டே தான் சோறு திம்பிங்களா? போனை பார்க்காத சோறு தின்னுங்க, அப்பதான் சாப்பாடோட ருசி தெரியும். சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டும்.
என்ன குழம்புல உப்பே இல்லை, காரமே சுத்தமாக இல்லை, சோறு வேற கொல கொலன்னு ஆக்கி வச்சிருக்க, ஒரு டேஸ்டே இல்லையே. என்ன குழம்பு வச்சிருக்க, நல்லாவே இல்லையே.
எப்பா சாமி, இந்தாங்க உங்க போனை பார்த்துட்டே நீங்க சோத்த தின்னுங்க. ஏங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா என்ன பண்ணணும்?
எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழணும்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம பணமாக தான் பிறக்கணும்.
ஏங்க, என் டைமண்ட் நெக்லஸ் பாத்தீங்களா?
இல்லை பிள்ள.
அதானே வாங்கி கொடுத்துருந்தால பாத்திருப்பீங்க.
மாமா ஒரு நிமிஷம். அக்கா, மாமா நிம்மதியா இருந்து பாத்திருக்கியா?
இல்லையே.
நீ கொடுத்திருந்தா தானே அவர் நிம்மதியா இருந்திருப்பாரு.
கோழி கடைக்காரே, சாக்கு ஃபுல்லா கோழிக்கால் வேணும்.
ஏமா, கடை திறந்து காமன் நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இவ்வளோ பெரிய சாக்கை தூக்கிட்டு கால் வாங்க வந்துட்டேன். போமா, போயிட்டு சாயங்காலம் மத்தியானம் வா போ.
மதியம் சாயந்தரம் வர சொல்லிட்டு கோழிக்கால் வேற எவன்கிட்டயாவது கொடுத்துருவோம். இந்த கடை விளங்கவே விளங்க கூடாது.
எப்ப கடை திறப்புன்னு சாக்கை வச்சுக்கிட்டு வெளியே நின்றுட்டு இருந்திருக்கா போல் இருக்கு. கடை திறந்த உடனே வந்துட்டு அப்படியே பூந்துக்கிறா. அடியே, எங்கடி இருக்க?
என்னங்க, ஏன் கத்திட்டே வரீங்க?
இங்கதான் இருக்கியா? அந்த வெடியெல்லாம் இடம், அந்த நாட்டு வெடி பெரிய வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்தல, அதெல்லாம் இடம்.
வெடி எடுக்கணுமா? எதுக்கு?
இல்லடி, நான் பாட்டுக்கு ரோட்ல போயிட்டு இருக்கேன், வெடியை கொளுத்தி மேல போடுறானோ அவனு மேல. இன்னைக்கு நானும் வெடியை கொளுத்தி போடாம விட மாட்டேன். வெடியடி சொல்றேன் நானு.
என்னங்க, ஏதோ சின்ன பசங்க விளையாட்டுக்கு பண்ணிருப்பாங்க, அதுக்கு ஏன் கோபப்படுறீங்க?
சின்ன பசங்களா? அவனுல சின்ன பசங்க விட்டா என் மேல வெடியை கொளுத்தி போட்டு என்ன நான் உயிரோட எரிஞ்சிருப்பேன்டி. வெடி எடுற நீ சொல்றேன்.
சொன்னா கேட்கப்பட்டீங்க. இதோ எடுத்துட்டு வரேங்க, ஏதாவது பண்ணுங்க.
எடுத்துட்டு வா. அவனுல நான் இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு.
உனக்கு அந்த வேலைக்காரிக்கு என்னையா சம்பந்தம்?
ஏய், என்னாச்சு?
நேத்துக்கு வரைக்கும் நீ அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருந்தா இன்னைக்கு அக்கா அக்கான்னு கூப்பிடுறா.
ஏமா, இந்த முட்டையை போயிட்டு ஆம்லெட் போட்டு வா போ.
ஏதுங்க இது நாட்டுக்கோழி முட்டை?
பக்கத்து வீட்டு கோழிமா, நம்ம வீட்டுல வந்து முட்டை போட்டுச்சு, அதான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
பக்கத்து வீட்டு கோழி முட்டை எடுத்துட்டு வந்து ஆம்லெட் போட சொல்லுவீங்களா?
ஏன்டி கத்துற? அவங்களுக்கே கேட்டுரும் போல் இருக்கு நீ கத்துறது. போய் ஆம்லெட் போடுமா, அதெல்லாம் தெரியாது, நம்ம அப்படியே சாரா இதுவா வச்சுப்போம். போ, ஆம்லெட் போடு போ. நாட்டுக்கோழி முட்டை தின்னு ரொம்ப நாள் ஆச்சு போ.
ஆனா இந்த முட்டையை தின்னா உங்களுக்கு வயிற்று தான் போகும், பரவாயில்லையா?
வயித்தால போனா என்ன, வாயால போனா உனக்கு என்ன? உன் பிரச்சனை என்னது? நீ ஆம்லெட் போட சொன்னா இல்லையா உன்னை? போய் போடு போ. போ.
ஏண்டா உன் பொண்டாட்டி மரியாதை இல்லாம சேர்ல உட்காந்து ஜூஸ் குடிக்கிறான், இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
கேட்டேன்டா, தர மாட்றா.
கட்டையில போறானே, நீ எல்லாம் கடைசி வரைக்கும் சட்டி சமானம் தான் விளக்க போற.
அக்கா, உங்க பையன் படிச்சிட்டு இருந்தானே, படிச்சு முடிச்சிட்டானாக்கா?
இன்னும் படிச்சு முடிக்கலமா, என்னமோ அரியறாமே, அந்த பெரிய படிப்பு படிச்சிட்டு இருக்கான். ஏன் ஏஞ்சி போகுது? என் பையன் பெரிய படிப்பு படிக்கிறான்ல, அத போறாம.
ஏங்க, என் பேர்ல நீங்க லோன் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, உங்க மேல நாளுக்கு நாள் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே போகுது, அதான்.
யோ, எனக்கு 1 லட்சம் பணம் வேணும்.
1 லட்சமா? ஏண்டி?
மேல படிக்கலான்னு இருக்கேன்.
பரவாயில்ல, நீ கீழே உட்காந்து படி.
யோ, நான் மேற்படிப்பு படிக்கணும்.
என்ன திடீர்னு?
படிச்சு வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போய்
கை நிறைய சம்பாதிக்கணும்.
சம்பாரிச்சு இடம் வாங்கி
நல்ல இடம் வாங்கணும். ஒரு கோழி பண்ணை வச்சு செட்டில் ஆகணும்.
அட மாங்கா மடச்சி, இப்பவும் கோழி பண்ணை தானே வச்சிருக்க?
ஆமால, அப்ப ஆட்டு பண்ணை வைக்கணும்.
அவளை அடிச்சு விரட்டா. அவன் ஆட்டை வித்து தான் கோழி பண்ணைய வச்சான்.